ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா வாழைப்பழத்தை வச்சுட்டு இருக்கிறான்னு பார்க்குறீங்களா? வாழைப்பழத்தை வச்சு தான் ஒரு டிஷ். இது பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ். ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப ஈஸியும் கூட. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், காலையில் டிஃபனுக்கும் கொடுக்கலாம், மத்தியானம் லஞ்ச் பாக்ஸும் கொடுத்து அனுப்பலாம். உண்மையாக ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டிஷ் வாழைப்பழம் தோசை. இத்த வாழைப்பழம் தோசையும் சொல்லலாம், பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பனானா பேன் கேக்கும் சொல்லலாம். இது ரொம்ப ஹெல்த்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் வாழைப்பழம், சோம்பு. சோம்பு போட்டால் உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும், ஜீரண சக்தி அதிகம் கொடுக்கும். அதனால தான் சோம்பு. சோம்பு அப்புறம் ஏலக்காய். ஏலக்காய் போடும்போது அந்த வாழைப்பழத்துடைய ஸ்மெல்லும் அந்த மாவு இருக்கிற அந்த ஸ்மெல்லும் அது அது ரெண்டும் போகிறதுக்காகத்தான் ஏலக்காய். ஏலக்காய் போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும். ஏலக்காய் ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு. உப்பு எப்போவுமே எந்த ஒரு சமையலுக்கும் உப்பு தான் சிறந்தது. அதனால் இது ஸ்வீட்டாக இருக்கிறதால கொஞ்சமாக உப்பு. அப்புறம் நான் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். மைதாவில் செஞ்சாலும் உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மைதா மைதா வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதில்லை. அதனால தான் நான் கோதுமை மாவு வச்சு செய்கிறேன். உண்மையாக கோதுமை மாவில் செய்யும்போது உண்மையாக அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பசங்களுக்கும் ஒரு நல்ல ஹெல்த் டிஷ் கொடுத்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான். அப்புறம் நான் வெள்ளை சக்கரை சேர்க்கல, நாட்டு சக்கரை சேர்த்துருக்குறேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், அப்புறம் வெல்லமும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை அவாய்ட் பண்ணுறது உண்மையாக ரொம்ப நல்லது. அதனால் பசங்களுக்கு பசங்களுக்கு கொடுக்கும்போது நான் இந்த தோசைக்கெல்லாம் நான் சர்க்கரை போட்டதில்லை. வெள்ளை சர்க்கரை இல்லைன்னா சாரி இது நாட்டு சர்க்கரையும் வெல்லம் தான் நிறைய யூஸ் பண்ணுவேன் இந்த தோசைக்கு. உண்மையாக அது ரொம்ப நல்லாயிருக்கும். முதல்ல வாழைப்பழத்தை நான் பிச்சு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்குறேன், அதை பிச்சு போட்டுட்டு அதை முதல்ல நான் அதை அதை மட்டும் நான் மிக்சியில் ஒரு ரெண்டு பல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த வாழைப்பழமும் சோம்பும் மிக்ஸ் ஆகணும். வாழைப்பழம் நம்ம அப்படியே மாவில் போடும்போது அங் அது அந்தளவுக்கு மசியாது. அதனால் நான் வெறும் சோம்பு, உப்பு, ஏலக்காய், வாழைப்பழத்தை மட்டும் மசிச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா மசிஞ்சிருக்குது. அந்த சோம்பு அங்கங்கே இருக்குது. இது இப்போ மாவோடு மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா மசிஞ்சிடும். அதுக்காகத்தான். இப்போது இதில் நான் ஒரு ஒன்றரை கப்பு மாவு போட்டுக்கிறேன். ஒன்றரை கப் போதும் எங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் ஒரு ஒன்றரை கப் ரெண்டு கப்புக்கு வாழைப்பழம் ரெண்டு வாழைப்பழம் நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் நாட்டு சர்க்கரை. இது வாழைப்பழத்தில் ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கிறதால உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் தேவையோ இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ வெல்லமோ சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். நான் நாட்டு சர்க்கரை ஓரளவுக்கு சேர்த்துருக்குறேன். இதை முதல்ல தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ அந்த வெள்ளை சர்க்கரை மாவு இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகும். அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி எந்த ஒரு பதத்துக்கு வேணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். கையில் பேசிடலாம். கையில் பேசுறதோட நம்ம அரைக்கும் போது எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிருக்கும். அதனால தான் பாருங்கள் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ஒரு மாதிரி இட்லி மாவு பதத்துக்கும் இல்லாமல் ஓரளவுக்கு தோசை மாவுக்கும் இல்லாமல் நல்லா ஒரு நல்லா ஒரு ஒரு திக்னஸ் இருக்கணும். அப்படியே நம்ம இப்படி விடும் போது ஒரு மாதிரி இந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும் தெரியுமா, அந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது அது கரெக்டாக வரும் அந்த தோசை ஊற்றும் போது. ஏன்னா ரொம்ப மெலிசாக இருந்துச்சுன்னா நம்ம ஒரு தோசை ஊற்றும் போது அந்தளவுக்கு கரெக்டாக வராது, தவால திருப்பி போட முடியாது. இந்த அளவுக்கு இருந்தால் உண்மையாக நல்லா வரும். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். தவா வச்சுக்கிறேன். நல்லா சூடாகிட்ட பிறகு நான் அதில் ஏற்ற மாதிரி குட்டி குட்டியாக ஊற்ற போகிறேன். ஏன்னா பெருசாக ஊற்றினா பசங்களுக்கு நான் ரெண்டு தோசை சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அதுதான் குட்டி குட்டியாக ஊற்றுனா அவங்களுக்கு கணக்கு தெரியாது. அதனால தான் அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நெய்யும் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் என் ஒரு பையன் நெய் சாப்பிட மாட்டான், ஒரு பையன் சாப்பிடுவான். அதனால தான் ரெண்டு பேருக்கும் இல்லாமல் எண்ணெயை ஊற்றிட்டேன். இப்போ நான் ஒரு திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த பதம் இருக்கும்போது திருப்பி போடும்போது ஈஸியாக இருக்கும். ரொம்ப மெலிசாக இருந்தால் திருப்பி போடும்போது ரொம்ப கஷ்டம். ரொம்ப கெட்டியாக வந்தாலும் ஒரு மாதிரி தடிமனமாக தெரியும். சாப்பிடும் போது ஒரு மாதிரி வேகாத மாதிரி இருக்கும். அதுக்கு தான் இந்த பதம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கலரும் நல்லா வந்திருக்குது. இப்படி அமுத்தி அமுத்தி விடும்போது உள்ளே நல்லா வேகும். அதனால தான் நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இது கொடுக்கும்போது இது கூட கொஞ்சமாக மேலே நெய் தடவிட்டு தேனில் ஒரு டீஸ்பூனில் தேன் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொடுத்தமிச்சா உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ பசங்களுக்கு அந்த அந்த தேனுடைய டேஸ்ட்டுக்கு ஒரு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க டிஃபன் ஈஸியாக காலி பண்ணிவிடுவாங்க. நல்லா வெந்துடுச்சு, இதுவும் வெந்துடுச்சு. இப்போ திருப்பி போட்டு இத்தையும் எடுத்துக்கிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். வைக்கும் போது பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அப்புறம் உள்ளேயும் நல்லா வெந்திருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு பசங்க என்ன கமெண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான வாழைப்பழம் தோசை pan cake, banana pan cake.